அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ புதுச்சேரியில் இருக்க கோயில்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு புதுச்சேரி செல்லப்பெருமாள்பேட்டை ஊத்துக்காட்டு மாரியம்மன் கோயிலை பற்றி இப்போ பார்ப்போம். புதுச்சேரிக்கு வடக்க செல்லப்பெருமாள் பேட்டையில் ஊத்துக்காட்டு மாரியம்மன் கோயில் இருக்குது. பிரெஞ்சர் காலத்தில் செல்லப்பெருமாள் பிள்ளை பேட்டை, அந்தராஸ் பேட்டை என்றும் அழைக்கப்பட்டது. இங்கே விவசாயம் நெசவு தான் முக்கிய தொழிலாக இருந்துச்சு. விவசாயம் செழிப்பாக இருந்துச்சு. சில வேளையில் மழை பெய்யும் இல்லாமல் இருந்தாலும் கூட அங்கே இருந்த அம்மனுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. உடனே மழை பெஞ்சு விவசாயம் செழிக்கும். அதனால அந்த அம்மனை ஊத்துக்காட்டு மாரியம்மன் என்று பேர் வச்சாங்க. கீத்துக்கோட்டையில் இருந்துச்சு. விளக்கேற்றி பூஜை பண்ணாங்க. பிறகு மார்கழி மாதம் பூஜை பண்ணாங்க. இதை பருவந்தோறாமல் மழை பெஞ்சு நல்லா விளையவும் தினமும் விளக்கேற்றி எளிமையாக கும்பிட்டாங்க. ரெண்டாம் உலக யுத்தம் வந்துருச்சுப்பா. வந்த உடனே மற்ற நகரங்கள் எல்லாம் வறுமையில் வாடின, ரொம்ப வந்துச்சு. ஆனால் இந்த ஊர் மக்கள் மட்டும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நெசவு தொழிலும் விவசாய தொழிலும் செஞ்சு வளமாக வாழ்ந்தாங்க. இந்த வாழ்வுக்கு இந்த மாரியம்மனே காரணம் என்று நினச்சாங்க. அந்த ஊரின் செழிப்பையும் அமைதியையும் பார்த்த வெளியூர் வெளிமாநில மக்கள் எல்லாம் அங்கே பழப்ப தேடி வந்தாங்க. அப்படியே ஆந்திராவிலேருந்து ஒரு குடும்பம் வந்துருந்துச்சு. அம்மாவும் மகளும் வந்திருந்தாங்க. மகனுக்கு அம்மை போட்டுச்சு. கொஞ்ச நாளில் போடவும் எல்லாரும் சொன்னாங்க, நீ அம்மனுக்கு வேண்டிக்கோ, நேர்ந்துக்கோ, நிவர்த்தி கடன் நேர்ந்துக்கோ, அதனால சௌரியமாயிரும்னு. சரின்னு அந்த அம்மா நேர்ந்துக்கிடுச்சு. ஏழை நேர்த்திக்கடன் 7 வருஷம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த அம்மா கொஞ்சம் பார்த்து பதறாமல் செய்வோம், பிழைக்க வந்த இடம் தானே, மெல்ல செய்வோம்னு நினச்சிச்சு. ஆனால் அந்த அம்மன் மறுபடியும் நினைவுக்காக திருப்பி ஒரு அம்மை போட்டா. ஐயோ, ரெண்டாவது தடவை அம்மை போட்டால் பிழைக்கிறது கஷ்டமேன்னு சொன்னாங்க. இந்த அம்மா மறுபடியும் போய் கெஞ்சி கூத்தாடி சாமியை கும்பிட்டுச்சு. கும்பிட்டப்போ குழந்தைக்கு குணமாயிருச்சு. நேர்த்தி கடனை செலுத்துச்சு. சில தினங்களில் நல்லா குணமாகி அந்த ஏழத்தாயின் மறதியை மன்னிச்சுட்டா அந்த மாரியம்மா. அம்மனின் புகழ் எங்கேயும் பரவுச்சு. இந்த சம்பவத்தால் ஊர் மக்களே இந்த அம்மனுக்கு கோபுரம் கட்டிடுவோம்னு கோபுரம் கட்டாங்க. அதனால் கோவிலை பெரியதாக கட்டி புனரமைத்தனர். பரிவார தேவதைகள் வைத்தனர். குடமுழுக்கு செய்தனர். இப்பொழுது ஆண்டுதோறும் விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. துவாரகணபதி இருக்குது, செல்வமுருகன் இருக்குது, எல்லாம் நல்லா கோயில் சிறப்பாக இருக்குது. இப்போ நல்லா கொண்டாடுறாங்க. நாமும் போய் அந்த செல்லப்பெருமாள் வேட்டை ஊத்துக்காட்டு மாரியம்மனை வணங்கி வருவோம். நன்றி, வணக்கம். லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.